திருப்புவனத்தைச் சேர்ந்த ஒரு அப்பாவி இளைஞர் திரு அஜித் குமார் என்பவர் தமிழக காவல்துறை அதிகாரிகளால் கடந்த மாதம் அடித்து கொலை செய்யப்பட்டார். திருப்புவனம் அருகே உள்ள வெட்காளியம்மன் கோவிலில் வைத்து. அந்த வழக்கில் ஏற்கனவே நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்திருந்த நிலையில் கடந்த முறை விசாரணைக்கு வருகின்ற பொழுது சிபிஐயிடம் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை ஒப்படைக்க வேண்டும், சிபிஐ இந்த வச இந்த வழக்கை விசாரித்து மேற்கண்டு நடவடிக்கைகளை எடுத்து குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது அரசு தரப்பில் எந்த ஒரு காம்பன்சேஷனும் அந்த விக்டிம் ஃபேமிலிக்கு கொடுக்காம இருந்தாங்க. அதனால அந்த வழக்கு இன்று ஒத்திவைக்கப்பட்டதோட முதல் நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மானிட்டரியா, அதாவது பணமா என்ன காம்பன்சேஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீதிமன்றம் கேட்டு இன்று வந்து நீதிமன்றத்தில் தகவல் சொல்ல சொல்லியிருந்தாங்க அரசு தரப்பை. இன்று அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் வந்து கொடுத்த தகவல் படி ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் படி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நாங்கள் வந்து அவங்களுக்கு விக்டிம் காம்பன்சேஷனாக ஏற்கனவே கொடுத்து விட்டோம். அது மட்டும் இல்லாமல் மூன்று ஏக்கர் மூன்று சென்ட் நிலமும் அது மட்டும் இல்லாமல் ஆவினில் பணி வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீதிமன்றத்தில் அவர்களது வாதத்தை முன்வைத்தனர். இதற்கு எதிராக எங்கள் தரப்பிலிருந்து நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த ஒரு தீர்ப்பினை சுட்டிக்காட்டி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இதே போன்ற ஒரு கஸ்டடி டார்ச்சர், அது வந்து கஸ்டடி டெத்து கிடையாது, கஸ்டடி டார்ச்சர் செய்யப்பட்டு ஒருவர் பாதிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தை அணுகியிருந்த சூழ்நிலையில் அவருக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியும் ஐம்பது லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவை நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவை சுட்டிக்காட்டி இன்றைய நீதிமன்றத்தில் நாங்கள் இந்த ஏழரை லட்சம் ரூபாய் கொடுத்தது பத்தாது, அது போக அந்த இடமும் வேல்யூ இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டோம். இதை பதிவு செய்து கொண்ட நீதிமன்றம் இன்று அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் உடனடியாக இன்டரிம் காம்பன்சேஷன் இடைக்கால தொகையை வந்து கொடுக்கணுங்கிற உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, முதல்ல நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டுச்சு அப்படின்னா நாற்பது லட்ச ரூபா ஏற்கனவே கொடுத்த ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கழிச்சுட்டு அந்த இடம் மற்றும் வேலை வாய்ப்பை கழிச்சுட்டு பத்து லட்ச ரூபா நாங்கள் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுலேருந்து கழித்து விட்டு நாற்பது லட்சமாக கொடுக்குறோம் அப்படின்னு உத்தரவை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அரசு தரப்பிலிருந்து கடுமையான எதிர்ப்பு, நாற்பது லட்ச ரூபா எங்களால் கொடுக்க முடியாது, அவர்களுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லையா இல்லை மனம் இல்லையா என்று தெரியவில்லை, நாற்பது லட்ச ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கடுமையான ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. அதனால நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு, சரி நாங்கள் இடைக்காலமாக நீங்கள் இவ்வளோ அப்போஸ் பண்றதுனால இந்த நாற்பது லட்ச ரூபாங்கிறத இருபத்தஞ்சு லட்ச ரூபாயை நீங்கள் உடனடியாக கொடுங்க அப்படிங்கிற உத்தரவை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஏழு நபர்கள் அந்த போலீஸ் கஸ்டடியில டார்ச்சர் செய்யப்பட்டு காயமுற்று அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்து வந்தனர். அவர்களுக்கும் காம்பன்சேஷன் வேண்டும்னு சொல்லி இன்னொரு தரப்புல இருந்து முறையிட்டாங்க. அதை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டுருச்சுன்னா, விக்டிம் காம்பன்சேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டத்தின் கீழ் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிட்ட மனு கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் வந்து இழப்பீடு ஏதாவது பெறணும் அப்படின்னா நீதிமன்றம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து ஏழு வார காலத்துல அவரோட மனுவை பரிசீலனை பண்ணி உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவுல போட்டிருக்காங்க. மேலும் இந்த சிபிஐ விசாரிக்கின்ற வழக்கு தொடர்ச்சியா நாங்க கண்காணிப்போங்கிற அடிப்படையில வழக்கு என்று முடிச்சு வைக்கல, வழக்கை திரும்ப ஒத்தி வச்சிருக்காங்க.
அஜித்குமார் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் சிபிஐ கொடுத்துட்டதாக வந்து சொல்லியிருக்காங்களே சார்.
என்ன சார்?
சார், அஜித்குமார் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் நான் வந்து சிபிஐ கொடுத்துட்டோன்ற மாதிரி அஜித்
ஆமா, அஜித் அந்த இந்த ரெண்டு வழக்கையுமே வந்து அரசு வந்து சிபிஐ ஒப்படைச்சிட்டதா சொல்லியிருக்காங்க. முன்னூத்தி மூணுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஜிஓ போட்டிருந்தாங்க. இப்போ முன்னூத்தி ரெண்டுக்கு சேர்த்து ஜிஓ போட்டு அதை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு நாளுக்குள்ள அந்த விக்டிம் காம்பன்சேஷன் கிளைம் பண்ற அந்த நபர்களுக்கு தொகையும் பாதுகாப்பும், அந்த பாதுகாப்புங்கிறது எப்படி கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்குன்னா, ஏற்கனவே ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் சதீஷ்குமார் அப்படிங்கிறவருக்கு மட்டும் கன்மேன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கதா நீதிமன்றத்தில் சொன்னாங்க. ஆனா இப்போ நீதிமன்றம் போட்ட உத்தரவு எந்த அடிப்படையில் போடப்பட்டிருக்குன்னா விக்டிம் காம்பன்சேஷனுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல அவங்க வீட்டுல சிசிடிவி இன்ஸ்டால் பண்றதுல இருந்து அந்த நபர்களுக்கு இந்த வழக்கு முடியும் வரை உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது விக்டிம் காம்பன்சேஷனோட ஸ்கீமோட நோக்கம். அதை வந்து உள்வாங்கி நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த ஏழு நபர்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் உத்தரவு போடும் பட்சத்தில் அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வந்து இப்போ உரிய பாதுகாப்பு வந்து தமிழக அரசு வழங்கணும் அப்படிங்கிறத உத்தரவுல வந்து ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த நிவாரணம் போதலைன்னா மீண்டும் நீதிமன்றத்தை.
சார், நிவாரணம் இருபத்தஞ்சு லட்சங்கிறது இன்ட்ரீம் காம்பன்சேஷன் தான். ஏற்கனவே கொடுத்த ஏழரை லட்சமும் இப்போ கொடுக்கப்பட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சு லட்சமும் இன்டரிம் ரிலீஃப், அதாவது இடைக்காலமாக கொடுக்கப்பட்டது தான் அப்படிங்கிறத நீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. அதனால இதுக்கு மேல அவங்க வந்து அடுத்த ஹியரிங்ல இதை கூட்டியும் கொடுக்கலாம். ஏன்னா உச்சநீதிமன்றம் கொடுத்த நேற்றைய கொடுக்கப்பட்ட தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கு, அது கஸ்டடி டார்ச்சர் தான். அவரை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு அவர் உயிரோட தான் இருக்கிறாரு. இதை தான் நீதிமன்றம் சொல்லிச்சு. உயிரோட இருக்க நபருக்கே உச்சநீதிமன்றம் ஐம்பதாயிரம் கொடுக்கும், ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கும் பொழுது நீங்க வந்து இறந்த நபருக்கு கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு அப்போஸ் பண்றீங்கன்னு சொல்லி அரசு தரப்புல கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க கேஸ் கேஸோட தன்மையை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நீதிமன்றம் வந்து அதை ஏத்துக்கல. இது ஒரு உயிரே போயிருக்குங்க, அது டார்ச்சர், இது ஒரு உயிரே போயிருக்கு, இதுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் ஈடாகாது. இருந்தாலும் நாங்க வந்து அந்த ஐம்பது லட்சத்தை வந்து நாற்பது லட்சமா கொடுக்குறோம்னு சொன்னதுக்கு அப்போஸ் பண்ணி இருபத்தஞ்சு லட்சமா தமிழக அரசு குறைச்சு வாங்கியிருக்கு. இது இடைக்காலமா கொடுத்ததை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஹியரிங் வரும்போது மேபி கவர்மெண்ட் வந்து இது அரசு தரப்போட இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது மாறுபடலாம், இல்ல ஏற்கனவே நடந்தபடி நீதிமன்றம் சொல்ல சொல்ல ரூபாயை கொடுத்துக்கிட்டே மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருக்காங்க. அது போல இந்த ஐம்பது லட்ச ரூபாயை அவர்களே கொடுத்து விட்டு நீதிமன்றத்தில் சொல்லாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.